ஹரி ஓம் மகா காளி. 18 சித்தர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய தேரையர் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்திருக்கக்கூடிய தோரணமலையில் தன்னை மறைத்து கொண்டு விட்டார். அங்கே அமைந்திருக்கிற முருகன் சன்னதிக்கு பின்புறமாக ஜீவசமாதி கொண்டிருக்கிறார் என்பது சித்த மார்க்கத்தை அடியொற்றி வரக்கூடிய அன்பர்களுடைய ஓர் அனுமான கணக்காக நிலவுகிறது. ஆக தேரையர் ஜீவசமாதி கொண்டிருக்கும் இடம் தோரணமலை என்பது அன்பர்கள் கருத்து. அதே நேரம் வாலாஜாபேட்டைக்கு அருகே திருமலைச்சேரி எனும் ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய சோமநாதர் சிவ ஆலயத்தில் தேரையர் ஜீவசமாதி எனும் ஓர் மண்டபம் அமைந்திருக்கிறது. மகான் தேரையர் இங்கே ஜீவசமாதி கொண்டிருக்கிறார் எனும் அறிவிப்போடு லிங்க ரூபமாக ஓர் சன்னிதானம் அங்கே இருக்கிறது.
நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் திருமலைச்சேரி கிராமன்ற ஊர்லேருந்து பேசுகிறோங்க. இந்த ஊரில் வந்து பழமையான 1000 வருஷத்துக்கு முன்னால் 870வது வருஷத்தில் சோழ மன்னரால் கட்டப்பட்ட சிவன் கோயில் ஒன்று இருக்குது. சோமநாதேஸ்வரர் திரிபுர சுந்தரி உடனுறையோடு அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தேரையர் சித்தர் பிறந்த ஊருங்க இது. இந்த ஊரில் அவருடைய ஜீவ சமாதியும் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1300 வருஷத்துக்கு முற்கொண்ட வரலாறு கொண்ட ஊர் இது. இந்த ஊரில் வந்து பல போர் நடக்கிறதுக்கு இங்கேருந்து ஆயத்தமாகி போயிருக்காங்க. அதுக்கு குறிப்பாக தக்கோல போர் வந்து இந்த ஊரில் வணிக நகரமாக இருக்கிறப்ப இங்கே இறங்கி தான் பாலாற்று படுக்கையிலேருந்து போய் போர் வென்று கன்னட ராஷ்டிரகூட மன்னர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அதனுடைய வரலாறுக்காக தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க அந்த நாளில். அது இப்போ காலப்போக்கில் காலம் மாறி மாறி போக வந்து இந்த ஊர் பேரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருமலைச்சேரின்னு இருக்குது. ஆனால் அந்த நாளில் கந்தபுரம்னு இருந்து கந்தபுரி பேட்டைன்னு மாறி இருக்குங்க. இந்த முதல்ல வந்து இந்த சோமநாதேஸ்வரருக்கு முதல் பேர் வந்து கீர்த்தி மார்த்தாண்டீஸ்வரர்னு பேர் இருந்திருக்குங்க. இப்போ வந்து காலப்போக்கில் மாறி மாறி இப்போ வந்து ஊர் பேரும் திருமலைச்சேரின்னு மாறி போச்சுங்க. கோயிலினுடைய சாமி பேரும் வந்து பார்த்திங்கன்னா சோமநாதேஸ்வரர்னு மாறிடுச்சு, காலப்போக்கில் மாறிடுச்சுங்க.
இந்த 18 சித்தர்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய தேரையருக்கு இரு இடங்களில் ஜீவசமாதிக்கான அமைப்புகள் இருப்பது எப்படி என்கிற ஒரு வினா பலருக்கும் எழுவது உண்டு. அத்தகைய வினாவுக்கு விடை தேடுகிற ஒரு விதமாக அடியேன் சில பல தேடல்களை முயற்சித்தேன். தேரையருடைய இயற்பெயர் பொன்னுரங்கன். ஆதி காலத்தில் இந்த தோரணமலை சார்ந்த இந்த பகுதி ஒரு பிரம்மாண்டமான மருத்துவ ஆய்வு சாலையாக இருக்கிறது.
இன்றைய தினத்தில் நாம் எய்ம்ஸ் மருத்துவமனை, ஜிப்மர் மருத்துவமனைன்னு பெயருடைய மருத்துவமனைகளாக சொல்கிறோமே, எங்கும் தீர்க்க முடியாத நோய்களை இங்கு தீர்க்க முடியும் என்கிற ஒரு பெரும் நம்பிக்கையோடு எண்ணற்ற சித்தர்கள் குழு அங்கே ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவராக அகத்தியர் இருக்கிறார். அந்த தோரணமலை சார்ந்த பல பகுதிகளில் எண்ணற்ற அபூர்வ மூலிகைகள் விளைந்து கிடக்கின்றன. அப்படியாக பேரோடு விளங்கி கொண்டிருக்கிற அந்த தோரணமலைக்கு சிறுவன் பொன்னுரங்கனை அழைத்து கொண்டு ஔவையார் வருகிறார். வந்து அகத்தியரிடம் சொல்கிறார், இந்த சிறுவன் போன பிறவியில ராமதேவன் எனும் துறவியாக வாழ்ந்தவன், இந்த பிறவியில வாய்பேசா ஊமையாக பிறந்து விட்டான். இவனுடைய பெயர் பொன்னுரங்கன். இவனுடைய தாயார் தர்ம சௌமியர் எனும் ரிஷியிடம் பணிவிடை செய்து கொண்டிருந்தால் அவருடைய பூஜைக்கு தேவையான புஷ்பங்களை பறிக்கச் சென்ற இடத்தில் நாகம் தீண்டி இறந்து விட்டாள். சிறுவன் தனித்து விடப்பட்டு விட்டான். அவனுக்கு ஒரு அபயம் தாங்கள் தர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அழைத்து வந்திருக்கிறேன்னு சொல்றார். அகத்தியர் பொன்னுரங்கனை பார்க்கிறார். அவருக்கு மனக்கணக்கில் ஒரு மாயை தெரிகிறது. என்னோடே இருக்கட்டும்னு சொல்றார். பொன்னுரங்கனுக்கு வாய் பேச வரவில்லையே தவிர புத்தி கூர்மை ஜாஸ்தி, கற்பூர புத்தி. தன்னுடைய மருத்துவ ஆய்வுக்கு அருகிலேயே ஒரு ஓடும் பிள்ளையாக சொன்னதை செய்கிறதுக்கு ஒரு எடுபடியாக வைத்துக் கொள்கிறார். இந்த நேரத்தில் கபாடபுரத்தைச் சேர்ந்த திரண தூமாக்கினி எனும் ஒரு புலவர் தன்னுடைய நெடுநாள் போராட்டமான தலைவலியோடு வருகிறார். இவர்தான் பிற்காலத்தில் தொல்காப்பியர் என அறியப்பட்ட பெரும் புலவர். இந்த திரண தூமாக்கினிக்கு சமீப காலமாக கடுமையான தலைவலி இருக்கிறது. பார்க்காத வைத்தியம் இல்லை, ஆனால் நோய் கட்டுப்படவில்லை. எங்கும் முடியாத ஒன்று தோரணமலைக்கு போனால் அகத்தியருடைய வைத்தியசாலையில் கண்டிப்பாக வைத்தியம் கிடைக்கும், குணமாகுங்கிற நம்பிக்கையோடு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த திரண தூமாக்கினிக்கு ஒரு பழக்கம் உண்டு. அது என்ன பழக்கம்? அந்த கால சித்த மரபினர் வைத்திய முறையில் இன்றைக்கும் கூட அந்த பழக்கம் உண்டு. ஜலநேத்தி பழக்கம் என்று பெயர். அதாவது ஒரு குடுவை, இது போன்ற ஒரு குடுவையில் நீரை நிரப்பி ஒரு மூக்கின் துவாரம் வழியாக அந்த நீரை உள்ளனுப்பி மற்றொரு மூக்கின் துவாரம் வழியாக வெளியேற்றுதல். இன்றைக்கும் சைனஸ் என்கிற ஒரு நோய் போராட்டத்திற்கு இந்த முறை ஒரு நல்ல முறை, அந்த நோயை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக அதை கையாளணும். அப்படியான அந்த ஜலநேத்தி பழக்கமுடைய திரண தூமாக்கியருக்கு ஏதோ ஒரு சமயத்தில் அவர் பயன்படுத்திய நீரில் தேரை என்னும் ஒரு உயிரினம், தவளையை போன்று இருக்கும், ஆனால் மெலிதாக இருக்கும், வேகமாக தாவி குதிக்கும். அந்த தவளை அந்த தேரையை தொட்டாலே ஒருவித நீர் நம் மேலே படும். அந்த தேரையினுடைய ஒரு முட்டை பருவம், அதாவது ஒரு கடுகை விட சிறு வடிவில் இருக்கிற நிலையில் ஒரு குஞ்சி பருவம் அந்த நீரில் கலந்து இவர் மூக்கு துவாரம் வழியாக அந்த நீரை அனுப்புகிற போது அது ஏதோ ஒரு வடிவில் உள்ளே பயணித்து மூளைக்கு சென்று விட்டது. இப்படியாக அந்த மூளைக்கு சென்ற அந்த தேரையினுடைய அந்த சிறு பருவம் சற்றே ஒரு பட்டாணி சைஸுக்கு வளர்ந்து விட்டது. அப்படி வளர்ந்து விட்ட அந்த தேரை அங்கு இங்கும் அசைகிற போது கடும் தலைவலி இவருக்கு ஏற்படுகிறது. இதை நோயாளியோடு உரையாடி அறிந்து கொள்கிறார். இந்த பழக்கமுடைய இவருக்கு இத்தகைய ஒரு நிகழ்வுல இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத அறிகிறார். அகத்தியருடைய பரிசோதனைகளில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு கபாலத்தை திறந்து உள்ளிருக்கும் தேரையை நீக்குவது என முடிவெடுக்கிறார்கள். அதாவது தலையில் ஆப்ரேஷன் நடத்தணும். இது அகத்தியர் காலத்தில் நடைபெற்றிருக்கிறது. அந்த அறுவை சிகிச்சைக்கான நாள் நட்சத்திரம் பார்த்து அன்றைய தினம் சம்போகினி எனும் மயக்கம் தரும் மூலிகையை புகை போட்டு அவரை ஒரு துணியினால் அவருடைய சிரசை மூடி அந்த புகையை சுவாசிக்க வைத்து அவரை ஆழ்நிலை மயக்கத்தில் ஆட்படுத்தி ஒருவித மெழுகை அவருடைய கபாலத்தில் தடவிய போது அந்த கபாலம் அப்படியே திறக்கிறது, ஓடு தெரித்து திறப்பு கொடுக்கிறது. அந்த கபாலத்தை திறந்த போது அங்கே அந்த தேரை உள்புறமாக இருப்பதை பார்க்கிறார்கள். இப்போ அகத்தியர் ஒரு அவசரப்பட்டு ஒரு சிறு குரடை எடுத்து அந்த தேரையை பிடிக்கலாம் என முயல்கிற போது அந்த தேரை உள்ளிருக்கும் சதைப்பந்தை இறுக பிடித்தவாறு இருக்கிறது, எடுக்க சிரமமாக இருக்கு. அதில் பலப்பிரயோட்சம் பண்ணுகிற போது உள்ளே காயம் ஏற்படுத்திவிடும். இது அருகிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் சிறுவன் பொன்னுரங்கன். வாய் பேசாத அந்த சிறுவன் பார்த்து தன்னுடைய புத்தி கூர்மையால் என்ன செய்கிறார், ஒரு சிறு தாம்பாளத்தில் நீரை எடுத்து வந்து அந்த நீரை அந்த சிரசுக்கு அருகே வைத்து கொண்டு மற்றொரு விரலால் அந்த நீரை சலசலன்னு சலம்பல் ஓசை எழுப்புகிறார். இந்த நீரினுடைய ஓசையும் அந்த நீரினுடைய குளிர்ச்சியும் அங்கிருக்கும் தேரைக்கு பட்டு தன்னை அறியாமல் அந்த நீரில் தாவி குதித்து விடுகிறது. வெற்றிகரமாக தலையினுள் இருந்த தேரை வெளியேற்றப்பட்டு விட்டது. அதன் பிறகு கபாலத்தை மூடி சந்தான கரணி எனும் மூலிகையை மேல்பூச்சாக தடவி அதன் பிறகு சஞ்சீவி மூலிகையை அவருக்கு தந்து அவருடைய மயக்கத்தை தெளிவிக்க வைத்து பின்னர் அவர் நலம் பெற்று குணம் பெற்று பிற்காலத்தில் அவர் தொல்காப்பியர் எனும் புகழுடைய ஒரு பெரும் புலவராக விளங்க செய்தார். இப்படி தேரையை தன்னுடைய புத்தி கூர்மையால் எவ்வித காயமும் இல்லாமல் சமயோஜித நடவடிக்கையால் சட்டென அந்த தேரையை பிடித்துவிட்ட அந்த பொன்னுரங்கனுடைய செயலுக்கு பிறகு அவருக்கு பொன்னுரங்கன் என்கிற இயற்பெயர் மறைந்து தேரையர் என்கிற ஒரு பட்டப்பெயர் பிரபலமடைந்து விடுகிறது. அதன் பிறகு எண்ணற்ற சம்பவங்கள் தேரையர்னுடைய புத்தி கூர்மைக்கு புகழ் சேர்ப்பவையாக அமைந்திருக்கின்றன. அவருடைய வாழ்க்கை பயணத்தில் ஒரு காலகட்டத்தின் போது அகத்தியர் தன்னுடைய வைத்திய முறையினால் தேரையருடைய ஊமை குறைபாட்டை நீக்கி பேச செய்துவிட்டார் என்கிற அளவில் அந்த தேரையருடைய பல அத்தியாயங்கள் நீண்டு கொண்டிருக்கிறது. இந்த தேரையர் தோரணமலையில் அகத்தியர் அமைத்த முருகன் சிலாரூபத்துக்கு பின்பக்கம் தன்னை ஒடுங்கிக் கொண்டு விட்டார் என்பதாக சித்த மார்க்கத்தை அடியொற்றக்கூடியவர்களுடைய ஆழ்ந்த நம்பிக்கை, கருத்து. இந்த இடத்துல வாலாஜாபேட்டையில் இருக்கிற திருமலைச்சேரி கிராமத்தில் சோமநாதர் சிவாலயத்தில் தேரையர் ஜீவசமாதின்னு போட்டிருக்க, இது என்னது?
அப்படின்னு தேடுகிற போதுதான் மேலும் பல சுவையான செய்திகள் நமக்கு கிடைக்கப்பெற்றன. சங்க காலத்தில் தேரையர் என பெயருடைய மேலும் இருவர் இருந்திருக்கிறார்கள். அது யாரு? புறநானூற்றில் 362ஆம் பாடலை எழுதிய சிறுவன் தேரையர் மற்றும் அதன் அடுத்த பாடலை ஏற்றியிருக்கிற ஐயாதி சிறுவன் தேரையர் என இரு புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். சங்க காலத்துக்கு பிறகு ஒரு 400 ஆண்டுகளுக்கு பிறகு மற்றொரு தேரையர் அவதரித்திருக்கிறார். அவர் வாலாஜாப்பேட்டை அருகே இருக்கிற திருமலைச்சேரி கிராமத்தில் அவதரித்திருக்கிறார். அந்த தேரையர் தான் திருமலைச்சேரியில் சமாதி கொண்டிருக்கும் தேரையர். இவருக்கும் 18 சித்தர்களில் இடம்பெற்றிருக்கிற தேரையருக்கும் சம்பந்தம் இல்லை, ரெண்டு பேரும் வேற வேற என்பதை மிக துல்லியமாக அறிய முடிந்தது. செந்தமிழ் செல்வி சிலம்பு 1, 2வது வெளியீடுகளில் தமிழ் பண்டிதரும் சித்த மருத்துவ ஆசிரியருமான மாங்காடு வடிவேலு முதலியார் அவர்களால் 1923-24 ஆண்டில் இந்த தேரையர் பற்றிய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தேரையர் தொண்டைவள நாட்டில் பாலியாற்றின் வடகரையில் உள்ள திருமலைச்சேரி எனும் சிற்றூரில் உதித்தவர். இவருடைய தந்தையார் நம்பி பூபதி ஆவார். இவர் மகாபாரதத்தில் மிக்க ஈடுபாடு உடையவர் என்பது இவர் இயற்றிய மருத்துவ பாரதம் எனும் நூலால் அறியலாம். தெலுங்கு கவிஞர் வேமனாரை பற்றி தேரையர் உத்தம மஞ்சிவாறு சுவாமி நீவன வேமனார் வடிகில் உரைத்தல் போல் என்று தேரையர் கரிசல் என்னும் நூலில் கூறியிருப்பதால் இவர் வேமனார் காலத்தவர் அல்லது அவருக்கு சற்றே பிற்காலத்தவர் என ஊகிக்கலாம். வேமனார் கிபி 1486 1505க்கு இடைப்பட்ட காலத்தவர். மேலும் இந்நூலில் உருளைக்கிழங்கு கற்பம் பற்றி கூறியிருப்பதாலும் உருளைக்கிழங்கு தென்னிந்தியாவுக்கு வந்தது கிபி 16ஆம் நூற்றாண்டு என்று அறிவதாலும் தேரையர் இக்காலத்திற்கு பின் வாழ்ந்தவர் என்று கருதலாம். மேலும் தேரையர் இயற்றிய நூல்களில் காப்பு செயல்களில் 18 சித்தர்களுக்கு வணக்கம் செய்துள்ளமை இவர் 18 சித்தர்களுள் ஒருவரல்ல என்பதை தெளிவுபடுத்துகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை திருமலைச்சேரியில் அவதரித்த தேரையர் தான் பிறந்த ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்திலேயே ஜீவசமாதி கொண்டிருக்கிறார். இவர் மருத்துவ உலகிற்கு செய்த சேவை ஏராளம். அது மட்டுமல்ல, எண்ணற்ற நூல்களை இயற்றியும் இருக்கிறார்.
சித்த மருத்துவத்துக்கு பயன் தரத்தக்க 21 நூல்கள் வரை இவர் இயற்றியவை என பட்டியலிட்டுள்ளார்கள். அவற்றுள் மிக முக்கியமானவையாக வைத்திய காவியம், ரசவர்க்கம், கருக்கிடை, வைத்திய சிந்தாமணி, மருத்துவ பாரதம் போன்றவையாகும். திருமலைச்சேரியில் அவதரித்த இந்த தேரையருக்கு ஏன் அந்த பெயர் வந்தது என்கிற வினாவுக்கு தெளிவான விடை எங்கும் இல்லை. ஒருவேளை 18 சித்தர்களில் உள்ள தேரையரின்பால் தனக்கிருந்த அன்பின் ஓர் வெளிப்பாடாக அவரது பெயரையே தனக்கும் வைத்து கொண்டாரோ என்கிற ஓர் அனுமானம் நமக்குள் ஏற்படுகிறது. எப்படியாக இருந்தாலும் தேரையர் என பெயருடைய திருமலைச்சேரியில் அவதரித்த இந்த சித்தபுருஷர் எண்ணற்ற சேவைகளை மானுட சமூகத்துக்கு வழங்கியிருக்கிறார். அவருடைய அருட்பெருமைகளை பேசி அவருக்கான சிறப்புகளை சமூகத்திடம் சொல்கிற ஒரு பாக்கியம் கிடைத்தமைக்கு நாம் அவர்தால் வணங்கி மகிழ்கிறோம். ஹரி ஓம் மகா.